வணங்குவோம். மற்றும் இன்று நமது பள்ளிக்கு நமது பள்ளியின் சென்ற ஆண்டு சாதனையாளர்கள் வந்திருக்காங்க. அவர்களையும் மற்றும் அவர்கள் பெற்றோர்கள் அனைவரையும் வரவேற்போம். சரியா? ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
மற்றும் எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய ஆசிரியர்களே, அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய ஆசிரியர் அவர்களே, மாணவ மாணவிகளே, மாணவிகளினுடைய 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற பெற்றோர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் கல்வி ஆண்டு முடிந்து புதுமுக வகுப்புக்கு நீங்கள் எல்லோரும் செல்ல இருக்கின்றீர்கள். 6ஆம் வகுப்பிலிருந்து 7, 7ஆம் வகுப்பிலிருந்து 8, 8ஆம் வகுப்பிலிருந்து 9, 9ஆம் வகுப்பிலிருந்து 10, இப்படி செல்ல மகிழ்ச்சியோடு செல்ல இருக்கின்றீர்கள். ஆரம்பத்தில் உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுடைய பெற்றெடுத்த ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் நோய் நொடியெல்லாம் பார்த்து நல்ல முறையில் வளர்த்து 5 வயதுக்கு பின்னால் ஆரம்ப பள்ளியிலே உங்களை சேர்த்து படிக்க வைக்கின்றார்கள். அந்த படிக்க வைக்கும்போது இருக்கின்ற ஆசிரியர்கள் உங்களுக்கு ஒழுக்கத்தையும் உயர்வையும் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும். இப்போது நமது முதல்வர் அவர்கள் காலை ஆரம்ப பள்ளியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு காலை சிற்றுண்டி வழங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அதை நல்ல முறையில் அந்த குழந்தைகள் மகிழ்ச்சியோடு உணவு அருந்துகிறார்கள். மதியம் சாப்பாடு இப்படியெல்லாம் நல்ல முறையில் நடந்து கொண்டு இருக்கின்றது. மேலும் 1000 ரூபாய் மாணவ மாணவிகளுக்கு, அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவிகளுக்கு அரசு முதல்வன் என்கின்ற திட்டத்தில் வழங்கிக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆகவே அதையெல்லாம் மனதில் வைத்து மாணவர்கள் மாணவிகள் நீங்கள் எல்லோரும் நன்றாக படிக்க வேண்டும். இதில் முதல் மதிப்பெண் 400க்கு மேல் 11 பேர் தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார்கள். அதற்கு நமது பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் பெருந்தன்மையோர் அவருடைய சொந்த செலவில் எல்லோருக்கும் அல்ல 11 மாணவ மாணவிகளுக்கும் 1000 ரூபாய் வழங்க இருக்கின்றார்கள். நீங்கள் எல்லோரும் அந்த 400 மார்க் வாங்கினா எல்லாருக்கும் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் அடுத்த கல்வியாண்டிலேயாவது நீங்கள் வந்து 10ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவிகள், மாணவர்கள், மாணவிகள் நல்ல மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். இல்லை, அந்த அளவுக்கு ஒரு நேர்மையாக நம்ம மாணவ மாணவியினுடைய கல்வித்தரம் உயர வேண்டும் என்ற நோக்கத்தோடு உங்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கின்றார்கள். அதையெல்லாம் நீங்கள் பின்பற்றி நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஏன்னா அன்னையும் தாயும் தந்தையும் தான் முதல் தெய்வம். அதுக்கு அடுத்த தெய்வம் யாரு? யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம் யாராவது. அதற்கு அடுத்த தெய்வம் ஆசிரியர்கள் தான். ஆசிரியர்கள் தான் உங்களுக்கு தெய்வம். ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு நல்ல வழிகாட்டி இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஆசிரியர்களை நீங்கள் என்றைக்கும் மறக்கக்கூடாது, மரியாதை செலுத்தணும். அதே மாதிரி பெரியவங்களுக்கு நல்ல மரியாதை கொடுக்கணும், மரியாதை செலுத்தணும். அப்போ தான் இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற மாணவிகள் இவ்வளவு ஒழுக்கமாக இருக்கிறாங்க, மரியாதையாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பேரை நீங்கள் வந்து எடுத்து கொடுங்க. ஏன்னா நம்ம தலைமை ஆசிரியர் தான் அதெல்லாம் சாரும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க நீங்கள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா அவங்கள தான் எல்லாம் பாராட்டுவாங்க. தெரிஞ்சவங்க நல்லா பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் நல்ல ஊக்கத்தோடும் ஒற்றுமையோடும் தினசரி சொல்லிக் கொடுக்கின்ற பாடங்களை அன்றாடம் மனதில் அன்னன்னைக்கு படிச்சிடணும். அதை நிறுத்தக்கூடாது. நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது நிறுத்தக்கூடாது. விடிகாலம் 4 மணிக்கு எழுந்துறீங்க, 4, 4:30 மணிக்கு எழுந்துறீங்க. நல்லா முகம் கை கால் கழுவுங்க. கழுவிட்டு தண்ணி குடிச்சிட்டு, தண்ணி குடிக்கிறது நல்லது. தண்ணி குடிச்சிட்டு படிப்பு படிங்க. அப்போ தான் நல்லா படிப்பு மனசில் பதியும்.
இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்நாள் முன்னாள் மாணவ செல்வங்களுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் இந்த 24-25ஆம் ஆண்டு முதல் கல்வியாண்டின் முதல் நாள் வாழ்த்துக்களை உங்களின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நீங்க ஹாப்பியா இருந்தீங்களா இல்லை ஏதாவது இன்னைக்கு என்னடா 40 நாள் கழிச்சு வரமே அப்படின்னு இது பண்ணீங்களா, ஃபீல் பண்ணீங்களா? உண்மையை சொல்லுங்க, பரவாயில்ல. பாய்ஸா வாய்ப்பு இருக்கா இல்லைப்பா? பாய்ஸுக்கு கஷ்டமா தான் இருக்கா இல்லடா? என்ன லீவ் ஒன்று பார்த்தா விட்டுடலாம்ல? சரி ரைட்டு. அதாவது நீங்க நினைக்கிற மாதிரி லீவு கிடையாது. இன்னும் 10 நாள் சேர்த்து லீவ் விட்டுனா என்ன பண்ணுவாங்க தெரியுமா உங்களுக்கு?
என்ன இருக்குன்னு சொல்லி போகலாம். லீவ் விட்றாங்களா? சனிக்கிழமை வச்சு தான் இது பண்ணுவாங்க. அது இப்பயே school ஓப்பன் பண்ணுறது பரவாயில்ல.
முயற்சிகள் இருந்தாங்க. சரியா? எல்லாருமே அவங்கவுங்க பாடத்துல 100க்கு 100% அனைவரையுமே தேர்ச்சி பெற வைக்கணும் அப்படின்ற முயற்சியில எல்லாரும் ஈடுபட்டாங்க. ஆனா அதுல வெற்றி கண்டது ஒரு 4 பேர் மட்டும்தான். சரியா? மற்ற ஆசிரியர்கள் எல்லாருமே அவங்களோட முயற்சியில ஒரு பையனாலேயோ அல்லது 2 பசங்களாலேயோ தன்னுடைய முயற்சியிலிருந்து தவறிட்டாங்க. ஆனா 100க்கு 100% அனைத்து மாணவர்களையும் தேர்ச்சி பெற வைத்த பெருமை நமது பள்ளியில் 4 ஆசிரியர்கள். அவர்களுக்கு சிறப்பு செய்யறதுக்கு நம்ம ஐயா அவர்களை அழைக்கிறேன். முதலாவதாக நமது தமிழாசிரியர் திருமலை வெங்கடேசன் ஐயா.
அர்த்தீஷ், அர்த்தீஷன்.
அடுத்தது குமார் சார். அவர் ஒரு சின்ன இருந்தேன், உங்களுக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? என்ன சொன்னேன், மறந்து போச்சா? 450க்கு மேல வாங்குறவங்களுக்கு 1000 ரூபாய் பணம் தரதா சொல்லியிருந்தேன் இல்லையா? 450க்கு மேல வாங்குறவங்க யார் யாரு? ஃபர்ஸ்ட் மார்க்கு நம்ம ஸ்கூலோடைய முதல் மதிப்பெண்
ஷோ.
484 மதிப்பெண்கள் பெற்று நமது பள்ளியினுடைய சாதனையாளர் தர்ஷினி. ஸ்வேதா 462 மதிப்பெண்கள். இரண்டாவது மதிப்பெண்
உங்களுக்கு பாஸ் பண்ணு.
கபிலன்.
வரலையா? சரி.
வெண்மதி ஜெகன். வாழ்த்துக்கள். 10வது பசங்க தான் சொல்லணும். என்ன சொன்னாரு? நானும் சரி 95க்கு மேல தமிழ்ல 95 மார்க்கு மேல வாங்குறவங்களுக்கு 1000 ரூபாயும் 90க்கு மேல இருக்கிறவங்களுக்கு 500 ரூபாயும் தரதா சார் சொல்லியிருந்தார். அதன்படி ஐயா வாங்க வாங்க, கொடுக்குறவர் முன்னாடி வருவாங்க. தர்ஷினி 98 மார்க் தமிழ்ல. தீக்ஷா வரல. கமலி இருக்கியாமா? ஸ்வேதா ஒரு வருஷத்துல 1000 500 ரூபா குறைச்சிட்டா. பூபதி, கபிலன், வெண்மதி இருக்கியாமா? ஆர்த்தி, ஆர்த்தி, அபி இருக்கியாமா? சரி, மாணவர்களுக்கு பரிசு வழங்கிய தமிழையா அவர்களுக்கு வாழ்த்துக்களை நல்லா ஸ்ட்ராங்கா சொல்லுங்க. அடுத்த வருஷம் நாங்க வாங்குறோம், அப்படிதானே? 9th 10th இருக்கியா? கை தூக்கு. எங்க இருக்க? இருக்கிற இடமே தெரியல. அடுத்த வருஷம் வாங்குவோமா? அவர்கிட்ட எல்லாரும் 1000 ரூபா வாங்கி ஒரு மாசம் சம்பளத்தை காலி பண்ணணும், சரியா? சரி, கை கிளப்பு. சரி, பரிசுகள் வழங்கிய ஐயா அவர்களுக்கும் நமது உதவி தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
தமிழ் ஆசிரியர் வந்து அவர் சொந்த நிதியிலிருந்து அவர் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காரு. மார்க்கு 90 மார்க்கு மேலே வாங்கிறவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் கொடுத்துருக்காரு. ஏன்னா அவரெல்லாம் நீங்கள் மறக்கக்கூடாது.
சென்ற ஆண்டும் கொடுத்தார், சென்ற ஆண்டும் கொடுத்தார், போன வருஷமும் கொடுத்தார்.
அடுத்த அதனால் வந்து அம்மா சொன்ன மாதிரி அடுத்த வருஷம் எல்லாரும் அந்த 90க்கு மேலே மார்க் வாங்கி அவர் சம்பளத்தை பூரா கொடுக்குற மாதிரி பண்ணுங்க. பண்ணுவீங்களா?
ஆனா அதையும் சந்தோஷமா தான் செய்வோம், சரியா?
ஆமாம்.
நீங்க வாங்குனீங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் ஒரு 2 மாச சம்பளத்தை வருமான வரி கட்டுறதுக்கு நாங்க முழுசா ஒரு மாசம் உங்களுக்கு கொடுக்கறதுல எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது, சரியா? ஆமா தானேங்க? ஆ சரி சரிங்க. சரி, புக்கு எடுங்க.
நல்ல முதல் மதிப்பெண் வாங்கணும். ஆ.